Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri. 01-11-2025 Karunya 729 Draw guessing எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்டோம். மாதத்தோட கடைசி நாள் ஒரு நல்ல ஒரு வின்னிங்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நம்ம 67 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தோம். நம்ம கொடுத்த கெஸிங்ஸில் 67 பாஸ் பண்ணியிருக்கோம். ஏ போர்டு மட்டும் மிஸ் பண்ணியிருக்கோம். ட்ரையல் பாருங்கள். First trial 257 679, second trial 155 102. Trial வச்சு கெஸ் பண்ணுறவங்க அந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. 257 679 first trial, second trial 155 102. Result பார்த்தீங்கன்னா 580 867 வந்துருந்துச்சு. நம்ம அந்த 867க்கு all board ரெண்டுமே நம்ம கொடுத்துருந்தோம். 6 கொடுத்துருந்தோம், 7 கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஏசியில் 76 67 ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தோம். ஏன்னா பாக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா 756 ஒரு பாக்ஸும் 467 ஒரு பாக்ஸும் கொடுத்துருந்தோம். ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 867 வந்துருந்துச்சு. அதுக்கு நம்ம ரெண்டு பாக்ஸ்லேயுமே நம்ம 67 தான் ஸ்ட்ராங் பண்ணியிருந்தோம். ஃபுல்லாகவே நம்ம 67 ஸ்ட்ராங்காக எடுத்திருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் கிடச்சிருந்துச்சு. அதே மாதிரி டி நம்பர் 8 எடுத்திருந்தோம். ஆனால் ஏ நம்பர் ஏ போர்டு 8 வந்துருச்சு. இந்த 4க்கு பதிலாக 8 வந்துச்சு. அதான் நம்ம ஃபுல் வின்னிங் மிஸ் பண்ணிட்டோம். இருந்தாலும் பிசி 67 வின்னிங் வாங்கியிருக்கோம். ஒரு சிங்கிள் டிஜிட் மாதிரியே நம்ம ஸ்ட்ராங்காகவே எடுத்து கொடுத்து வின்னிங் வாங்கியிருக்கோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி guessing வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி dear and Kerala lottery book பண்ணுறவங்க 9363113037 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி dear and Kerala lottery book பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. அமௌண்ட்டெல்லாம் உங்களுக்கு கிளியராக வரும், எந்த ப்ராப்ளமும் இருக்காது, நீட்டாக இருக்கும். எதாக இருந்தாலும் அது மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இஷ்யூன்னு நம்ம அது டீட்டெயிலாக கிளியர் கொடுத்துடலாம். புரியுதுங்களா? நமக்கு வந்து புக்கிங் பண்ணுறவங்க நம்ம குரூப்பில் இருக்கவங்க எல்லாம் கிளியராக தெரியும். ஸோ புக்கிங் பண்ணுறவங்க 9363113037 நம்பரை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. டியருமே ஒரு நல்ல வின்னிங், டியருமே ஒரு நல்ல ஒரு வின்னிங் போயிட்டுருக்கு. எப்போதுமே single single number all board கொடுப்போம். நல்ல ஒரு வின்னிங்கு, பேர் ஒரு நல்ல பாக்ஸ் வின்னிங் வந்துகிட்டு இருக்கு. ஸோ குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 1-11-2025 காருண்யா 729 Draw. 4D number D number பாருங்கள். 7ஆம் நம்பர் நம்ம கெஸிங்ஸில் 7ஆம் நம்பர் வந்திருக்கு. உங்கள் கெஸிங்ஸில் பக்கத்தில் உள்ள நம்பர் 8ஆம் நம்பர் இருந்தாலும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. டி நம்பர் 7 வந்திருக்கு. ஏ போர்டில் 140, பி போர்டில் 140, சி போர்ட்லேயும் நமக்கு 140. ஸோ போர்டு நம்ம ஒரே ரிப்பீட்டடாக கொடுத்துருக்கோம். 410 அப்படிங்கிற பாக்ஸாக நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. 410 ஓகேங்களா? அதாவது 401 டேரெக்டாக எடுக்கிறவங்க. all board பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் ரெண்டு நம்பர் எடுத்திருக்கோம். 3 போர்டுலேயுமே இருக்குது. ஸோ ஆலில் எடுக்கிறவங்க 4 1 எடுத்துக்கோங்க.
இதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 4 1லையும் நமக்கு ஸ்ட்ராங்காக வேணும்னா அந்த 4ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. 4 எடுக்கிறவங்க 3 போர்டுலேயுமே ஒரு வாய்ப்பு இருக்கும். குறிப்பாக ஏபி, ஓகேங்களா, அதை நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சி போர்டில் 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தது. உங்கள் கெஸிங்ஸில் அந்த 4 1 இருந்தால் மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏபிசி நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 401 ஒரு நம்பரும் 450 ஒரு நம்பரும் கொடுத்துருக்கோம். 401 405 ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு பாக்ஸில் உங்களுக்கு எந்த பாக்ஸ் மேட்ச் ஆகுதோ அதை மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏபிபிசிஏசி பார்த்தீங்கன்னா 41 14 40 04 10 01 50 05. ஸோ ஒரு 5 4 பேர் 4 நம்பர் எடுத்து நம்ம 8 பேர் எடுத்திருக்கோம். 4 410 14 40 04 10 01, அதாவது 401 ஒரு பாக்ஸையும் 450 ஒரு பாக்ஸையும் எடுத்திருக்கேன். ஸோ 45 சேர்த்து போடல. உங்கள் கெஸிங்ஸில் 45 இருந்தாலும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. கொடுத்துருக்கிறது 8 8 4 நம்பர் ஒரு 8 பேர். சப்போர்ட்டு பார்த்தீங்கன்னா 914. இந்த பேர் பார்த்தீங்கன்னா 14 கொஞ்சம் வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால் 14 எப்படி வேணாலும் வராங்கன்னா 914 ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். 914 415 037 951 ஒரு 4 நம்பர் சப்போர்ட்டு டைரெக்டாக எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. 914 951 415 037 ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஓகேவா sir. Dear and Kerala lottery book பண்ணுறவங்க 9363113037 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. 9363113037. ஓகேவா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸ்ஸிங்கை கமெண்ட்டில் கொடுங்க. Okay friends, okay, thank you, all the best friends.